Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி மைதா மாவில் சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான ஒரு ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதை செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் சமையல் சோடாவை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையில் பிடிச்சா இந்த மாதிரி நல்லா பிடிப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அழுத்தி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை சப்பாத்தி கட்டையில் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஒரே அளவு வர அளவுக்கு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது கத்தியை வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுங்க. இப்போது இதை எடுத்து உருண்டை செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக மாவு தடவி இந்த மாதிரி பூரிக்கு உருட்டுவோம் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக உருட்டி எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு சைட் ஃபோல்ட் பண்ணுங்க. இன்னொரு சைடு ஃபோல்ட் பண்ணி சைடில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச மடக்கை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மடக்கையும் ஒன்று ஒன்றா சேர்த்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிச்சு வரப்போ கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போது சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மடக்கை சுகர் சிரப்பில் சேர்த்து நல்லா டிப் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுகர் சிரப்பில் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் இதே மாதிரி டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஜூஸியான மடக்கு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.